அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் பாமக, திருமாவளவனின் நிலைப்பாடு என்ன? திருமாவளவனை சமாதானம் செய்ய முடியாமல் விழி பிதுங்கும் திமுக. திமுக கூட்டணியில் ராமதாசினுடைய பாமக அணி இடம்பெறும் என்றும் இவருக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த மூன்று தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என திமுக தலைமை ராமதாஸ் அவர்களுக்கு நிர்பந்தம் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட தயக்கம் காட்டினாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் அவருக்கு வேறு வழியில்லை, ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று கூறப்பட்டு வருகிறது. காரணம், ஒரு காலத்தில் ராமதாஸ் அவர்களோடு கூட்டணி அமைக்க தைலாபுரம் தோட்டத்திற்கே அனைத்து தலைவர்களும் படையெடுத்து வந்தார்கள். அந்த அளவிற்கு செல்வாக்கு மிக்க கட்சியாக இருந்தது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்டு விட்டது. அன்புமணியோடு கூட்டணி அமைக்க அனைவரும் முன் வருகிறார்களே தவிர ராமதாஸோடு கூட்டணி அமைக்க அவர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எண்பத்தைந்து சதவீத நிர்வாகிகள் அன்புமணியோடு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ராமதாசுக்கும் செல்வாக்கு இல்லாமல் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கிய தாய் கழகமான வன்னியர் சங்கம் இன்றளவும் ராமதாஸோடு தான் இருந்து வருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது ராமதாசுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கிறது, அவரையும் விட்டுவிடக்கூடாது என்பதனால்தான் திமுக தற்பொழுது ராமதாஸோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. காரணம், அன்புமணி அதிமுகவிலும் ராமதாஸ் திமுகவிலும் இருந்தால் பாமகவினுடைய வாக்கு வங்கி இரண்டுபடும். இதனால் கட்சிக்கு கெட்ட பெயர் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் அது அதிமுகவிற்கு பாதகமாகவும் திமுகவிற்கு சாதகமாகவும் அமையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி ராமதாஸை கூட்டணிக்கு கொண்டு வர திமுக ஒரு பக்கம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருந்து வரக்கூடிய திமுகவின் மிக நெருங்கிய கட்சியாக கருதப்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கூட்டணியில் தொடருமா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. காரணம், திமுகவோடு பல ஆண்டுகளாக தொடர்ந்து கூட்டணியில் பயணித்து வரக்கூடிய கட்சி திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்பொழுது பாமக இந்த கூட்டணியில் இடம்பெறுவதால் அவர்கள் இந்த கூட்டணியில் தொடர்வா அவர்கள் இந்த கூட்டணியில் தொடர்வார்களா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளம் தலைவர்களில் ஒருவரான சங்கத்தமிழனிடம் கேட்டபோது, நாங்கள் ஏற்கனவே தெளிவாக அறிவித்து விட்டோம், சாதியவாத மதவாத கட்சிகளோடு கூட்டணி அமைக்க மாட்டோம். குறிப்பாக எங்களது தலைவர் இதனை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே தெளிவுபடுத்திவிட்டார் என கூறியிருந்தார். இதேபோன்று சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தொல் திருமாவளவன் அவர்களும் இதே கருத்தை முன்வைத்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே பாமக பாஜகவோடு கூட்டணி அமைக்க மாட்டோம், பாமக ஒரு சாதியவாத கட்சி, பாஜக ஒரு மதவாத கட்சி, சாதிய மதவாத அரசியலை தூண்டக்கூடியவர்களோடு நாங்கள் என்றும் ஒட்டும் உறவும் வைத்துக் கொள்ள மாட்டோம், கூட்டணியும் அமைத்துக் கொள்ள மாட்டோம். ஒருவேளை நாங்கள் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு அவர்கள் வந்தாலும் கூட நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று தெளிவுபடுத்திவிட்டேன். அதை மீண்டும் கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி வருகிறார். அதே சமயத்தில் திமுக தலைமையோ ராமதாசால் திருமாவளவனை இழக்கக்கூடாது என்பதில் கவனமாக காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. திருமாவளவனையும் தங்கள் கூட்டணியில் இருத்திக் கொள்ள தொடர்ந்து சமாதான தூது படலமும் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக திருமாவளவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரும் வேளாண் அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இதேபோன்று திருமாவளவனின் சொந்த மாவட்டமான பெரம்பலூர் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான எஸ் எஸ் சிவசங்கர் போன்றோர்கள் தொடர்ந்து திருமாவளவனோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் இருவருமே திருமாவளவனுக்கு நெருக்கமாக காணப்பட்டு வருகிறார்கள். ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பானை சின்னத்தை முன்மொழிந்ததே எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தான் என ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே கூறியிருக்கிறார்.
திருமாவளவன் அவர்களை திமுக கூட்டணியிலிருந்து இழக்க முக.ஸ்டாலின் அவர்கள் விரும்பவில்லை. எனவேதான் அமைச்சர்களின் மூலமாக அவரை சமாதானம் செய்து கூட்டணியில் தக்க வைத்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.